அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. நம்மளுடைய பிறப்பின் நோக்கமான ஆன்ம முன்னேற்றத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சிறிய சிந்தனை செய்வோம். இயல்பாக நம்மளுடைய ஆன்மா அப்படின்றத ஒரு விளக்கு, ஒரு விளக்கிலிருந்து ஏற்படும் ஒளி அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஒளியை பிரகாசமாகாமல் தடுக்கிறது இந்த உலகில் உள்ள சூழ்நிலைகள். இந்த உலகில் உள்ள நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தான் நம்ம ஆன்மாவை ஒளிர விடாமல் தடுக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் அப்படின்றது என்ன பண்ணுதுன்னா, நம்மளுடைய ஆன்ம ஜோதி, ஆன்ம ஒளி அப்படின்றது மேலே புகை மாதிரி படர்ந்து நம்மளுடைய ஆன்மா மேலும் பிரகாசமாக எரியாமல் அதை தடுக்குது. இதற்கு இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்கள் என்பது அதனுடைய அடுத்த பரிணாமமாக உணர்வுகளாகுது. அந்த உணர்வுகள் வார்த்தைகளாகுது. அந்த வார்த்தைகள் செயலாகுது. அப்போது நம்மளுடைய செயல் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலின் ஆரம்ப புள்ளி எண்ணங்களாக இருக்குது. அப்போ அந்த மாதிரியான எண்ணங்கள் நமக்கு நேர்மறையான எண்ணங்களாக இருக்குமேயானால் அது ஆன்ம முன்னேற்றத்திற்கு மிகுந்த பயனளிப்பதாக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ சராசரியான வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நம்மக்கிட்ட இல்லை. இதில் ஒரு சில விஷயங்களை நாம் மாற்றிக்கிறலாம். அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்னால நாம் வந்து எதிர்மறையான எண்ணங்களால் சூழப்படுகிறோம் அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு உண்டான வழிகளையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் இருக்குது. என்ன முதல் அதில் முதல் விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு பயம் ஏற்படுது. ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் அது அதன் மேல் ஒரு பயம், அது சரியாயிருமா, தப்பாயிருமா, அது அப்படி ஆயிருமா, இப்படி ஆயிருமான்னு ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாலேயே நமக்கு ஒரு பயம் ஏற்பட்டுருது. இரண்டாவது, அந்த பயத்தின் காரணமாக நமக்கு கவலை ஏற்படுது. இதெல்லாம் நம்ம செய்ய முடியாது, நம்ம சக்திக்கு மீறினது, நாமளால் அது வந்து சரியான முறையில் செய்ய முடியாது இப்படின்னு நமக்கு நாமே ரொம்ப கவலைப்பட்டுக்குவோம். அப்படியான சில உணர்வுகள். அடுத்தது, இந்த பயமும் கவலையும் ஏற்படுவதால் எந்த ஒரு செயலையும் நம்மளால் வெற்றிகரமாக செய்ய முடியாது அப்படின்ற சந்தேகம் அப்படின்ற எண்ணம் அதிகமாகுது. எதுலேயுமே ஒரு நம்பிக்கை இல்லாமல் சந்தேகத்தினோட உடனேயே அந்த காரியத்தை செய்கிறது. சந்தேகமாக பட்டுக்கிட்டே இருக்கிறது எப்போ பார்த்தாலும். அது அப்படி, இது இப்படி, இவங்க நமக்கு நல்லது செய்வாங்களா, அவங்க நமக்கு நல்லது செய்வாங்களா, அவங்க சரியானவங்க, நான் சரியாக செய்கிறேனா, இப்படி ஒரு நம்பிக்கை இல்லாத சந்தேகத்தன்மையுடனேயே நடந்துக்கிறது. இது மூணு வந்துருச்சுன்னா என்னாகும் அப்படின்னா, நமக்கு நாம் புலம்ப ஆரம்பிச்சிருவோம். நம் மனசுக்குள்ளேயே நாமே ஒரு செயலை, ஒரு நற்செயலை செய்யணும், அல்லது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு செயலை செய்யணும், அல்லது ஆன்ம முன்னேற்றத்திற்கான ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா இந்த பயம், கவலை, சந்தேகம் இது மூன்று அதிகமான உடனே என்ன ஆயிடுது, நமக்கு நமக்கு நாமே நிறைய புலம்பி தள்ளுறோம், ரொம்ப புலம்புறோம். மனசு மனசுக்குள்ளேயே வச்சு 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 நமக்குள்ளேயே நமக்கு நாமே பேசிக்கிறோம். இது அப்படி ஆயிரும், அது அப்படி ஆயிரும், அங்கே இதுக்கு முன்னால் அப்படி நடந்திருக்கு, இதுக்கு முன்னால் அது நடந்திருக்கு, அவங்களுக்கு அப்படி நடந்திருக்குது அப்படின்னு நாம் அதை செயலை செய்யாமல் இருப்பதற்காக நிறைய புலம்புறோம். இப்படியெல்லாம் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நாம் அடுத்தவங்களை குறை சொல்கிறோம், அல்லது நாம் செய்யும் செயலை சரியாக செய்யலை அப்படின்ற அதை விட்டுட்டு அந்த சூழ்நிலையையோ அல்லது பிறரையோ குறை சொல்கிறோம். அவங்க அப்படி பண்ணலை, அதனால் எனக்கு இப்படி ஆயிடுச்சு. அவங்க இது செய்யலை, அதனால் எனக்கு இப்படி ஆயிடுச்சு. அவங்க அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா நான் சரியாக செஞ்சுருப்பேன் அப்படின்னு நாம் அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறோம். அடுத்தபடியாக அதிகமான துன்பத்தை நாம் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஒரு பரிதாபத்தன்மையை அடுத்தவங்க ஃபீல் பண்ண, நம்மளை பார்த்து அடுத்தவங்க பரிதாபப்படணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தனக்குத்தானே அதிகப்படியான துன்பங்களை ஏற்படுத்தி கொள்வது. தான் செய்கிற செயலை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறதா நமக்கு நாமே ஏற்படுத்திக்கிட்டு அந்த மனச்சுமையை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொண்டு அவர்கள் நமக்கு பரிதாபமான சில வார்த்தைகள் சொல்வதை எண்ணி மனம் மகிழ்ச்சி அடைகிறது. இப்படியான சில விஷயங்களை நாம் நம்மளுடைய மனதில் எண்ணங்களாக கொண்டிருக்கிறோம். அடுத்தது பொறாமைப்படுதல். அடுத்தவர்களின் உயர்வையும் அடுத்தவர்களின் செயலையும் அடுத்தவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதையும் எண்ணி நாம் பொறாமைப்படுறது. அப்படி பொறாமைப்படுவதால் நமக்கு நேர்மறையான எண்ணங்கள் கண்டிப்பாக வராது. அடுத்தபடியாக மற்றவர்கள் மேல் பழி சொல்லுதல். இந்த பழி சொல்லுதல், குறை கூறுதல் அல்லது பழி சொல்லுதல், இது இரண்டுமே ஒன்றுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. பழி சொல்கிறது அப்படின்றது அவர்கள் மேல்தான் தவறு என்பதை நாம் உறுதியாக நம்புறது. குறை கூறுவது என்பது அது ஒரு ஆப்ஷனாக சொல்லலாம். இவர்கள் அப்படி செய்யாமல் இருந்திருந்தால் நான் செய்திருப்பேன் அப்படின்னு. பழி சொல்லுதல் என்பது அவர்கள் அதை செய்ததால் தான் என்னால் செய்ய முடியவில்லை அப்படின்னு நம்ம அடுத்தவங்க மேலே பழி சொல்கிறது. நான் இப்படி கஷ்டப்படுறதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு அவங்க மேலே பழி சொல்கிறது. அடுத்தபடியாக எப்போ பார்த்தாலும் எதிர்மறையாகவே பேசிக்கிட்டே இருக்கிறது. யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பெரியவரோ அல்லது யாரோ ஒருத்தவங்க வந்து நமக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, தம்பி கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும், கடவுள் இருக்கிறாரு, இது அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, நம்மளுக்கு சில உபதேசங்கள் செஞ்சாலும் அதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் நடக்காதுங்க, நமக்கு எப்போதுமே இப்படி தான், நம்ம கஷ்டப்படணும்னு இருக்குது, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எப்போவுமே எதிர்மறையான எண்ணங்களினுடையே இருக்கிறது. அடுத்தபடியாக பொறுமை இருக்கிறது. ஒரு பதட்ட நிலையோடையே இருக்கிறது. எப்போவுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே நம்மளை நம் மனதை வச்சுக்கிறது. ஒரு பொறுமையாகவே இருக்கிறதே கிடையாது. ஒரு செயலை செய்வதற்கு நாம் பொறுமையுடன் சரியான முறையில் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களே நமக்கு இருக்கிறதில்ல. இந்த மாதிரியான விஷயங்கள்னால நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாகிறது. இந்த எண்ணங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மா என்னும் சுடரொளியை மறைக்கின்ற புகை மூட்டங்கள் மாதிரி. அப்போ என்னாகும் அப்படின்னா, நம்மளுடைய ஆன்ம ஒளி இந்த புகை மூட்டங்கள் அதிகமாக அதிகமாக அந்த ஆன்ம ஒளி நமக்கு இல்லா இல்லையோ அப்படின்ற எண்ணமே வந்துடும். நம்மை சுற்றி இருளான சூழ்நிலையே எப்பொழுதும் இருக்கும். அப்போ அதில் இருந்து நாம் வெளியேறணும் அப்படின்னா நம்மளை சில விஷயங்கள் கொண்டு மாற்றிக்கிறணும். அப்படி மாற்றிக்கிட்டோம்னா நாம் நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றத்தை அடைவது கண்டிப்பாக நிகழும். அதற்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, இறை நம்பிக்கை வேண்டும் முதல்ல. அல்ல கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்றவங்க நமக்கு மேல் நமக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத முதல்ல மனப்பூர்வமாக நம்புங்க. இதை நம்பணும் அப்படின்னா முதல்ல மனம் அமைதி அடையும். இன்னொன்று, கர்வம் ஏற்படாது. அடுத்தபடியாக துன்பங்களை அனுபவங்களாக ஏற்றுக்கொள்ளுதல். நமக்கு இந்த உலக வாழ்வில் ஏற்படும் சில துன்பமான சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகள் மூலம் நான் எப்படிப்பட்ட அறிவை பெற இருக்கிறேன், எப்படிப்பட்ட அனுபவங்களை பெற இருக்கிறேன், அந்த துன்பங்கள் துன்பங்களாக இல்லாமல் அவைகள் எனக்கு ஒரு அனுபவத்தை தருவதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு முதல்ல நம்புங்க. அடுத்தபடியாக இந்த உலகத்தில் இந்த பிண்டம், இந்த இந்த சதை பிண்டத்தை உருவமாக கொண்டு தான் இந்த ஆன்மா செயல்படுது. ஸோ இந்த உலகத்தில் இருக்கும் வரை இந்த உடல் என்பது நமக்கு முக்கியமான ஒரு கருவியாக இருக்குது. ஸோ இந்த கருவியை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க. தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யும் பொழுது நம்மளுடைய மனம் புத்துணர்ச்சி அடைகிறது. அடுத்தபடியாக பக்தி. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்சமான இடங்களில் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அமைதியான மனநிலையை ஏற்படுத்துவதற்கு இவைகள் மிகவும் உதவிகரமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்குமோ, தீய செயல்கள் இல்லை, நற்செயல்களை எந்த மாதிரியான விஷயங்கள் செய்தால் உங்கள் மனம் மகிழுமோ அந்த மாதிரியான விஷயங்களை அடிக்கடி செய்ய முற்படுங்கள். அப்படி செய்தோமே ஆனால் நம்மளுடைய மனம் மகிழ்ச்சி அடைந்து நற்செயல்களை செய்ய முற்படும். அடுத்தபடியாக முடிஞ்ச வர நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். ஒரு வேளை நாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம், பொருளாதாரத்திலும் சரி மனதளவிலும் சரி நாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் என்றைக்குமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும், நம்ம நமக்கு கீழேயும் அல்லது நமக்கு மேலேயும் எப்பொழுதும் ஆட்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் நமக்கு கீழ் இருக்கிறவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செஞ்சு செஞ்சு அவர்கள் மகிழ்ச்சி அடைவதை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். அடுத்தபடியாக வாய் விட்டு சிரிங்க நல்லா. எந்த கவலை அது துன்பங்கள் எல்லாமே இருக்கட்டும், ஆனால் மன மகிழ்ச்சியோட நம்மளோட சுற்றி இருக்கவங்களோட, நம்மளுடைய குழந்தைகளோட, நம்மளுடைய பெற்றோரோட, நம்மளுடைய உடன்பிறப்புகளோட, மனைவியோட, உற்ற சுற்றத்தோட, பக்கத்து வீட்டில் இருக்கவங்களோட என நம்மளுடைய வேலை பார்க்குறவங்க என எல்லோரிடமும் நன்றாக சிரித்து மகிழுங்கள். மகிழ்ச்சியாக உணருங்கள். வாய்விட்டு சிரிங்க நல்லா. அப்படி இருந்தோம்னா மனக்கவலைகள் நீங்கும். நமக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதிலிருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு நினைக்காதீங்க. அதில் அதிலிருந்து தப்பிச்சு ஓடாமல் அதை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை உருவாக்கியது நாம் தான் என்பதை உணருங்கள். சம்பந்தமில்லாத ஏதோ ஒரு தவறான அல்லது துன்பமான சூழ்நிலை நமக்கு என்றைக்குமே வராது. அந்த செயலை செய்வதால் இந்த ஒரு பெரும் துன்பமான சூழ்நிலை வரும் என்று தெரியாமல் செய்திருப்போமே, அதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர எந்த செயலையுமே செய்யாமல் நமக்கு அந்த துன்பம் வந்திருக்குது அப்படின்றது நடக்கவே நடக்காது. ஸோ அந்த சூழ்நிலைக்கு காரணம் நாம் தான் என்பதை மனதார முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக சற்று நகைச்சுவை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்கள். இந்த நகைச்சுவை உணர்வு நம்மளுடைய மனதை மென்மையாக்கும். நாம் ரொம்ப அமைதியான உயர்ந்த சிந்தனையை ஏற்படுத்துவதற்கு இந்த நகைச்சுவை உணர்வு என்பது நமக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அடுத்தபடியாக எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நமக்கு சாதகமானதாக தான் நடக்க வேண்டும் அல்லது நாம் நினைத்தவாறு தான் நடக்க வேண்டும். அதனுடைய முடிவு என்பது நாம் நினைத்தபடி தான் இருக்க வேண்டும் என்ற அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை கொள்ளாமல் உங்களை முழு மனதுடன் ஈடுபடுத்தி கொண்டு எந்த ஒரு செயலையும் செய்யுங்கள்.
பலனை கடவுளிடம் விட்டுவிடுங்கள். அப்படி செய்தோமேயானால் நாம் எப்படிப்பட்ட முடிவுகளாக இருந்தாலும் அது நம்மை பாதிக்காது, நமது மனதை பாதிக்காது. இப்படியாக நமது மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு வாழத் தொடங்கினோமே ஆனால் நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றம் அருமையாக ஒளிர்ந்து அனைவருக்கும் பயனுள்ளவர்களாக நாம் இந்த உலகில் நாம் வாழ்வோம். இதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் ஆன்ம முன்னேற்றம் பெற்று இறைவனடி சேருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.